மட்டும் தேசமும் சபையும் பாதுகாக்கப்பட வேண்டும்வன் அழிக்கக்கூடாது அழிக்கக்கூடாது அழிக்க முடியாது என் சபையே நான் கட்டுவேன் பாதாளத்தின் வாசல்கள் நீங்க சொல்லுங்கள் மேற்கொள்வதில் அதான் தேவனோட வார்த்தையும் நமது விசுவாசமும் ஆனபடியினால் ஆபித்துரிய ஜீவியத்தில் எல்லாரும் முன்னேறுங்கள் உங்களோட வீட்டில குடும்ப ஜபங்கள் மூன்று மணி நேரம் ஜபம் நாலு மணிக்கு எழும்பி தேவனை துதியுங்கள் ஆண்டவன் உங்களை சந்திக்கும் சமயம் சந்திக்கும் சமயம் வேதவசனம் அதிகாலையில் என்னை தேடுகிறவன் சொல்லுங்கள் கண்டடையுவான் அதிகாலையில் நான் உன்னை சந்திப்பேன் அதிகாலையில் உன் யுத்தங்களே நான் பொறுப்படுத்தி செய்வேன் அதிகாலையில் உன் வாயினால் நன்மையினால் திருப்தியாக்குவேன் அதிகாலையில் பதினெட்டு ஆசீர்வாதங்கள் உண்டு வேதத்தில் நீங்கள் ஆராய்ச்சி செய்த பாதிக்க நம்முடைய யுத்தங்கள் வியாதிகளை மாற்றுவார் அதிகாலையில் ரெண்டுக்கும் மூணுக்கும் இடையில் பெரிய ஒரு போராட்டம் உண்டு ரெண்டுக்கும் மூன்றுக்கும் இடையில் விசேஷமாக இப்போ சேட்டனிக் சர்ச் உண்டு സാത്താൻഡ സഭ മുതലാം നൂറ്റാണ്ടിലും ഇരുന്നും ഉണ്ട് അവരാധി ആവികളെ അനുപും ആവികളെ അനുപും അപ്പിപെട്ടതാണ് ജനങ്ങൾ നമ്മുടെ കൂട്ടത്തിലും വന്നിരുന്നു യാതും നല്ല ജപിക്കാ ജീവിക്കാൻ എന്ത ഓഴിയക്കാരും எந்த விசுவாசி சகோதரன் சகோதரி இப்படி நோட்டை எடுத்துட்டு போவாங்க போய் அவங்க ஆராதிக்கும்போது அவங்கள ஆராதனை ராத்திரி பதினொன்று மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் ராத்திரி பதினொன்று மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் நீங்களெல்லாம் அந்த நேரத்தில் என்ன செய்திருப்பீங்க மூணாம் வாகனத்தில் போயிருப்பீங்க இல்லையா ஆ அவங்க ராத்திரியில் பெரிய பணக்கார தேவனுக்கு மையமே அப்போ லூசிஃபர் இறங்கி வருவார் அதை எப்படி இறங்கி வருவார்னுலாம் தெரியும் அதை இப்போ சொல்கிறதில்லை என்ன வேணும் கேட்பான் அப்போ மதுரை சபையில் இந்த சகோதரி நல்லா பாடுறாங்க அவட தொண்டையை கட்டணும் அந்த விசுவாசி சகோதரி நல்ல வைராக்கியமாக ஜீவிக்கிறாங்க அவங்களுக்கு விரோதமாக செய்யணும் சரி ஆவிகளை கூப்பிடு அந்த ஆவிகள் வரும் நீ ராத்திரியில் நல்லா சாப்பிட்டு பிரைஸிங் பண்ணி தூங்கிட்டு இருப்பீங்க ராத்திரி ரெண்டு மணி ஆகும்போது இந்த ஆவிகள் வந்து கொஞ்சம் நெஞ்சிலும் கழுத்திலும் பிடிச்சிடும் இல்லையா இல்லையா வந்தது உண்டா ராத்திரியில் சொல்லுங்க சொல்ல மாட்டீங்களா ஏ ஆ உண்டு அவன் நெஞ்சில் நமக்கும் உடனே நீ நல்ல ஆவியில் நிரம்பி இது தான் அப்படி அகத்தி பாருங்க அவன் பறந்து போட்டுவான் ராக்கெட் மாதிரி போயிடுவான் அதனாலதான் எப்போது ஆவியில் இருக்கணும் கிளங்குதா எப்போதும் சொல்லுங்க ஆவியில் இருக்கணும் அதுதான் ரோமர் ஆம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் ஆவியில் அனலாயிருங்கள் ஆவிய அவித்து போடாதீர்கள் ஆவியில் அபிஷேகத்தில் நிரம்புங்கள் அதான் ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்தினார் இதெல்லாம் கழி விளையாட்டு அல்ல பிரியாசமாக எடுக்காதீங்க அலட்சியம் பண்ணாதீங்க ராத்திரியில் அந்த ஆவிகள் வரும் அப்ப நீங்க ராத்திரியிலே தேவோட தூக்கத்தை கலைக்கும் தூக்கம் வராது உடனே எழும்பி அதே கட்டில் நீ உட்கார்ந்து முழங்கால் படிடணும் என்று பரவாயில்லை சோத்ரம் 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 சொல்லுங்க அப்போ ஆண்டவர் உனக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துவார் இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்திரம் பண்ணுவே முதல் வரும் தாவே இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்திரம் சோத்திரம் சோத்ரம் காரணம் அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு விசுவாசி குடும்பத்தை தாக்கும்படிக்க சாத்தான் வந்துருக்கிறான் ஆவிகள் வந்திருக்கு ஆ குடும்பத்துக்கு தெரியாது ஆண்டல் உன்ன எழுப்புவா உன்னே எழுப்புவா நீ சோத்திரம் சோத்திரம் சோத்ரம் இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்ரம் சோத்திரம் சோத்திரம் பிதாவே அந்த ஸ்ட்ரீட்ல தேவ பிள்ளைகளே மற்ற மக்களை பாதுகாக்கணுமே சோத்திரம் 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 என்று சொல்லும் போது உனக்கு விஷயம் தெரியாது നിന്റെ സ്തോത്രം അന്ത സ്ട്രീറ്റിൽ വെളിച്ചമാക മാറി എന്ന ഭാഗം മാറിവിടും ഈ വെളിച്ചത്തെ കാണുമ്പോ സാത്താൻ ഓടിവിടുവാ അപ്പടി ഉന്നുടെ സ്ത്രോത്രത്തിനാൽ ആ പത്ത് സ്ത്രോത്രത്തിനാൽ ആ രാത്രിയിൽ നീ ത്യാഗം പണ്ണി ഉന്റെ തൂക്കത്തെ ത്യാഗം പണ്ണി ഉന്റെ സുഖത്തെ ത്യാഗം പണ്ണി நீ செய்த ஸ்தோத்திரத்தினால் அந்த குடும்பம் பாதுகாக்கப்பட்டது உனக்கு மகிமை கூடும் அப்ப தேவன் என்ன சொல்லுவார் எந்த ஊழியத்தை இவர் செய்தார் இவனை ஆசீர்வதிப்போம் அவன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்போம் அவன் பிசினஸை ஆசீர்வதிப்போம் அவன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம் துடி பார்த்தா உனக்கு தெரியாம உன் பிசினஸ்ல வளர்ச்சி உண்டாகும் காரணம் என்ன நீ தேவனோட ஊழியம் செய்தாய் காலங்களில் அதிகமாக தூங்காமல் நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க சில நேரத்தில் தேவனுடைய விழிப்பு தெருவார் எழும்புங்க சும்மா அந்த நேரத்தில் அப்படி இப்படி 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 திரும்பி திரும்பி எல்லாம் போட்டு சுருட்டு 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 ஒன்றும் படுக்காதீங்க எலும்புங்க அதே இடத்துல உட்கார்ந்து ஸ்தோத்திரம் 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 பேசுவே எனக்கு வெளிப்படுத்தும் ஐயா எதுக்காக என்னை எழுப்பினீர் நைஜீரியாவுக்காக ஒரு நைஜீரியா நைஜீரிய நைஜீரியா எங்க இருக்கு நமக்கு தெரியாது ஒரு ஏவுதல் ஏவுதல் வரும் நைஜீரியவுக்காக ஸ்தோத் அங்கே தேவஜனங்களே தேவன் பாதுகாப்பான் இப்ப நைஜீரியாவில ரெண்டு மாசம் முந்தி எழுபது பேரை கழித்து வெட்டி கொலை செய்தான் போன வாரத்தில் അറുപത്തിയഞ്ചു പേരുടെ കഴുത്തു വെട്ടി കൊല ചെയ്ത നൈജീരിയ നമുക്ക് ജനങ്ങൾ ആന അവിടെ കൊല ചെയ്യപ്പെട്ടവർ നേരെ പരലോകത്തേക്ക് പോയിട്ടാണ് അപ്പോ മുഴുവിലെ കുറിച്ച് നമുക്കൊരു ഭാരം തേവ ഭാരം അവരാകാലങ്ങളിൽ ദേവനുന്നെ എഴുപ്പുക ഇനി അധിക സത്തമില്ലാമ ഒരു വേള ഉന്നട മനവിട്ടിപ്പാങ് അവ കളിക്കാമെ ചിലപ്പോ പിള്ളിട്ട് പിള്ള പരീക്ഷ സമയമായി അധികം സത്തം പാട്ട് സോത്രം പഠന പിള്ള തൂക്കം കട്ട് പോയിടും പഠിക്ക മുടമെ സ്തോത്രം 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 ஆ ால் தேவனுடைய திட்டம் அவர் நிறைவேற்றுவார் அந்த சோத்ரெல்லி ஏறெடுக்க தேவன் உங்களுக்கு விழிப்பு தெரியும் போது நான் எழும்புவேன் என்று சொல்லக்கூடிய இவங்க கதங்களை உயர்ச்சி தலேலிய சொல்லுங்கள் அப்படி தேவன் உங்களை அப்படி ஆசீர்வதிப்போம் கேட்டீங்களாம் தேவனுக்கு மையமே